விநாயகர் யார் தெரியுமா? அவர் ஒரு யானை முகம் தாங்கிய தேவன் இல்லை. அவர் பார்வதி தேவியின் கண்ணீரிலும் கோபத்திலும் பிறந்த தீர்ப்பு. ஒரு நாள் பார்வதி தேவி தனியாக இருக்கும்போது மெல்ல மெல்ல தனது கரங்களால் ஒரு அழகான குழந்தையை உருவாக்கினாங்க. மஞ்சள் மாவுல தான் அந்த பிள்ளை உருவானது. கருட வெண்குழலுடன் மழலை சிரிப்போட உருவான அந்த பிள்ளையின் பெயர் விநாயகர். பார்வதி தேவி ஸ்நானம் செய்ய போனாங்க. பார்வதி சொன்னாங்க, நீ என் காப்பாளி, யாரும் உள்ள வரக்கூடாது. அதே நேரத்துல சிவபெருமான் வீட்டுக்கு வந்தார். அவர் வீட்டுக்கு வந்தவுடனே வெளியே நின்ற விநாயகர் சொன்னார், அம்மா சொல்லியிருக்காங்க, யாரும் உள்ள போகக்கூடாது. சிவன் கேட்டாரு, நீ யாரு? என் வீட்டுக்குள்ள போக நான் ஏன் அனுமதி கேட்கணும்? சின்ன பிள்ளைதான், ஆனா மரியாதைக்கு உறுதியா நின்றாரு. சிவன் எவ்வளோ சொன்னாலும் விநாயகர் வழிவிடல. இதை பார்த்த சிவபெருமானுக்கு கோபம் வந்துடுச்சு. ஒரு சண்டை நடந்துச்சு. கத்தி விசிறி போல போராட்டம். கடைசியில கோபத்துல சிவபெருமான் திரிசூலம் தூக்கி நேரா விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி தேவி வந்தபோது அவளோட கண்களில் கண்ணீர் இல்லை. அந்த கண்களில் அங்காரம் இருந்துச்சு. என் கண்ணிலிருந்து பிறந்த பிள்ளையை நீங்க எப்படி தலையை வெட்டினீங்க? அவங்க அந்த இடத்துல விஸ்வரூபம் எடுத்தாங்க. அவங்க கோபம் பூமி அதிரும் மாதிரி, பூமி முழுக்க அழிவு துவங்கிடும் போல. அவங்க விஸ்வரூபம் எடுத்ததும் தேவர்கள் எல்லாம் பயந்து நடுங்க ஆரம்பிச்சாங்க. இவங்க கோபம் அடைஞ்சா உலகமே சாம்பலா மாறும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. அந்த நேரத்துல விஷ்ணு பகவான் வானத்தை பிளந்து நேரா வரார். நீல வண்ணம் ஒளிருது, சங்கு சக்கரமா இல்ல. அவரோட வார்த்தை தான் ஆயுதமா இருந்துச்சு. விஷ்ணு பகவான் வந்து பார்வதி தேவியை சாந்தப்படுத்தினார். பார்வதி சொன்னாங்க, என் பையனுக்கு உயிர் கொடுக்காம விட்டீங்கன்னா இந்த உலகத்துல யாரும் உயிரோட இருக்க முடியாது. அது கேட்ட சிவன் உடனே தேவர்கள் எல்லாம் அனுப்பி ஒரு முதல் காணும் உயிர் தலையை வாங்க சொன்னார். முதல்ல பார்த்தது ஒரு யானை. அந்த யானை வடக்கு நோக்கி சென்று கொண்டிருந்தது, தர்மத்துக்கான திசை. அதன் தலையை எடுத்து விநாயகருக்கு பொருத்தி உயிர் கொடுத்தார் சிவன். அந்த நாளிலிருந்து விநாயகர் யானை முகத்தோட, புத்தி ஞானத்தோட எல்லா வேலைக்கும் முதல்வனாக வாழ ஆரம்பித்தார். இந்த உலகத்திலே தேவர்கள் முதல் மனிதர்கள் வரை விநாயகரை வணங்காம ஒரு நாளும் விடுவதில்லை. ஒரு காரியத்துக்கு முன்பாக ஓம் கம் கணபதயே நம என வழிபடுறாங்க. விநாயகரை ஏன் வணங்கணும் தெரியுமா? ஒரு நாள் தேவர்கள் எல்லாரும் ஒரு பெரிய விநாயக பூஜை நடத்தினாங்க. ஏன் தெரியுமா? தங்கள் யுத்தத்தில் தோல்வி தொடர்ந்தது. யாரை வழிபட்டாலும் வெற்றி இல்லை. அப்பதான் நாரதர் சொன்னாராம், தடை இல்லாம வெற்றி அடையணும்னா முதலில் விநாயகரை வணங்கணும். அவங்க விநாயகரை போற்றி விக்னேஸ்வரா, தடைகள் நீக்கு, சித்தி தர, புத்தி கொடுன்னு கெஞ்சினாங்க. அந்த நாளிலிருந்துதான் ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன் முதலில் விநாயகர் என்ற மரபு உருவானது. விநாயகரை வணங்கினால் தடை தீரும், ஞானமும் மன அமைதியும் கிடைக்கும். ஒரு பையன் அவன் அம்மாவின் சொற்களை கடைபிடித்ததாலதான் தலையையும் இழந்தான், புகழையும் பெற்றான். இந்த மாதிரியான Dharma kathaigal பார்க்கணும்னா ஒரு லைக் பண்ணி சேனல்ல Subscribe பண்ணிடுங்க.